இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தற்போது வந்த முக்கியமான செய்திகள் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு தரப்புல இல்லை, 1க்கு 2 3 தரப்புகள்லேருந்து முக்கியமான செய்திகள் வந்திருக்கு. ஈரானை மீண்டும் இஸ்ரேல் சீண்டியிருக்காங்க. இப்போ ஈரான் வந்து இஸ்ரேலை வந்து நாங்கள் தாக்குவோம், எப்படி இதற்கு முன்னாடி பயங்கரமான ஒரு தாக்குதலை இஸ்ரேல் மேலே நடத்தினோமோ அதே மாதிரி ஒரு தாக்குதலை நடத்த போகிறோம்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அப்படி அவங்க என்ன செஞ்சு வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். அதோட வந்து ஹிஸ்புல்லா மேலே வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, லெபனானில் போர் தொடுக்க போகிறோம்னு சொல்லி நெத்தன்யாகு அவர்கள் இன்னைக்கு பேசி வச்சிருக்காரு. அதை குறித்து பார்க்கலாம். இன்னொரு பக்கம் ஹமாஸ் போராளிகள் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இஸ்ரேலுடைய பகுதிக்குள்ளேயே புகுந்திருக்காங்க. புகுந்து அங்கே ஒரே நேரத்தில் 10 இஸ்ரேல் இராணுவ பயங்கரவாதிகளை வந்து கொண்டிருக்காங்க. இன்னும் சில முக்கியமான தகவல்கள் இருக்குது. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே ரொம்பவே ஷாக்கிங்கான நியூஸ் தான் சொல்லணும். மறுபடியும் முதல்ல இருந்து இஸ்ரேல் ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லணும். எப்படி வந்து சிரியால கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி ஒரு 1.5-2 மாசத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, சிரியால இருக்கக்கூடிய ஈரானுடைய தூதரகத்தை தாக்கி அங்க இருந்த ஈரானை சேர்ந்தவங்கலாம் வந்து இறந்திருந்தாங்களோ அதற்கு பழி தீர்க்கிறேன்னு சொல்லிட்டு ஈரானும் என்ன பண்ணியிருந்தாங்க, இஸ்ரேலை வந்து பதிலுக்கு அடிச்சிருந்தாங்க. ஒரே தாக்குதல் தான். அந்த ஒரே தாக்குதலையே வந்து இஸ்ரேலால சமாளிக்க முடியாத அளவுக்கு வந்து திணறு திணறுன்னு திணறுச்சு. அதுக்கு அமெரிக்காவாகட்டும் பிரிட்டானியாவாகட்டும் எல்லாரும் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அப்படி இருந்தும் கூட அப்படி ஒரு கடினமான தாக்குதலை அவர்களால் எதிர்கொள்ள முடியாத அளவுக்கு சிரமப்பட்டாங்க. அது நடந்ததுக்கு அப்புறம் இஸ்ரேலும் திரும்பி அடிப்போம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அடிக்காம இருந்த நிலையில ஈரானுடைய அதிபர் இறந்தாங்கன்னு தெரியும். இப்ப மீண்டும் அதே வேலையை இஸ்ரேல் செஞ்சிருக்குது. சிரியால தொடர்ந்து தாக்குதல் நடைபெற்றிருக்கு. அதுல அவங்க செய்த தாக்குதல்ல ஈரானை சேர்ந்த இராணுவ படை அதிகாரி சையத் அப்யார் வந்து கொல்லப்பட்டிருக்காரு. இப்பதான் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கு இருந்த பிரச்சனை வந்து ரைசி அவர்களுடைய மரணத்துக்கு பிறகு கொஞ்சம் ஓய்ந்திருக்குது. அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, இவங்க இவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனாலும் இவங்க வந்து எச்சரிக்கையாக இல்லாம போய் சிரியால தாக்குதல் செய்ய அந்த தாக்குதல்ல ஈரானை சேர்ந்தவர் இப்ப இறந்திருக்காரு. அப்ப தாக்குதல் நடந்தப்பயாவது கொஞ்சம் டவுட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இஸ்ரேலுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இஸ்ரேலும் வந்து பார்த்தா ஆமாண்டாங்க இல்லைண்டாங்க, அந்த வேலையெல்லாம் பண்ணாங்க. ஆனா இப்ப வந்து சந்தேகமே இல்லை, ஈரான் சொல்லிடுச்சு இஸ்ரேல் தாக்கியிருக்காங்கன்ட்டு. இஸ்ரேல் சொல்லிடுச்சு ஆமா நாங்க தான் தாக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனால என்ன பண்ணிட்டாங்க, இப்ப இந்த விஷயம் உறுதியாக்கப்பட்டிருக்கனால ஈரானுடைய IRGC படையுடைய சீஃபாக இருக்கக்கூடிய ஹொசைன் சலாமி அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. சையத் அபியரை இஸ்ரேல் வந்து தொட்டிருக்க கூடாது, இன்னொரு வரலாற்று பிழை நீங்க செஞ்சிட்டீங்க, எங்களுடைய பதிலடிக்காக இஸ்ரேல் காத்திருக்கவும் நீங்க மறக்கவே முடியாத அளவுக்கு ஒரு மரண அடியை நாங்க கொடுக்க போறோம்னு சொல்லிட்டு இப்ப ஈரான் அறிவிச்சிருக்காங்க. அன்னைக்கு என்ன சொன்னாங்க, எங்களுடைய தூதரகத்தை தாக்குனதுக்கு நாங்க பதிலடி கொடுப்போம்னு சொல்லிட்டே இருந்து 2 வாரங்கள் கடந்துதான் என்ன பண்ணாங்கன்னா, ஐநாவில் ஏதாவது வந்து ஸ்டெப் எடுக்கிறாங்களான்னு பார்த்துட்டு அவங்க அடிச்சாங்க. அதே மாதிரி இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு தடவை செஞ்சது இல்லாம நீங்க மறுபடியும் அதவே செய்றீங்களா, அப்ப இந்த தடவை உங்களுக்கு மரண அடி இருக்குன்னு சொல்லிட்டு ஈரானுடைய IRGC உடைய சீஃபே வந்து அறிவிச்சிருக்காங்க. அப்ப இஸ்ரேல் மேல கண்டிப்பா வந்து ஈரான் தாக்குதல் பண்ணுவாங்க. போன தடவையாவது தாக்குதல் பண்ணுவாங்களா அப்படிங்கக்கூடிய கேள்வி 2 வாரங்கள் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் தாக்குதல் பண்ணாங்க. ஆனா இந்த தடவை போன தடவையே அந்த அடி அடிச்சிருக்காங்க.
திருப்பி கூட இஸ்ரேல் அடிக்க முடியாம இந்த பக்கம் திரும்பி ரஃபாவுல தாக்குதலை தொடங்கி வச்சிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு இவங்க வந்து பலவீனமாக இருக்காங்கன்னு தெரியும். இப்படி இருக்கும்போது இந்த தடவை கண்டிப்பாக அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. எந்த அன்னைக்கு நம்ம தூங்கி எந்திரிக்கும் போது பிரேக்கிங் நியூஸ்ன்னு வரும்னு நம்ம சொல்ல முடியாது. ஈரான் சொல்லிட்டாங்க, சொன்ன உடனே அடிக்கல, போன தடவையும் பொறுத்திருந்து அடிச்சாங்க. அதனால வந்து பார்த்தா இன்னும் ஒரு வாரங்கள்ல கூட அவங்க அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா வந்து சொல்லிட்டாங்க மரண அடி கொடுப்போன்னு இருக்காங்க. இது போராக மாறுமா அப்படிங்கறது நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா போன தடவையே பார்த்தா ஈரான் வந்து ஒரு அடி தான் அடிச்சாங்க, நீங்க ஒரு தடவை அடிச்சதுக்கு நாங்க ஒரு தடவை அடிக்கிறோம் சரியா போயிரும் சொல்லிட்டு அடிச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அமெரிக்கா, நீங்க மறுபடியும் ஒரு அடி வாங்கிக்கோங்க, நாங்க லைட்டா அடிக்கிறோம், அது வந்து பார்த்தா இஸ்ரேலுக்கு இப்ப கௌரவ பிரச்சனை ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு என்னென்னமோ பண்ணாங்க. ஆனா அது எதுக்குமே வந்து ஈரான் வந்து ஒத்துழைப்பு அவங்களுக்கு கொடுக்கவே இல்லை. கண்டிப்பா அதனால ஒரு தாக்குதலாவது வந்து ஈரான் தரப்புல இருந்து நடத்தப்படும்னு சொல்லப்படுது. இதே நேரத்துல இஸ்ரேலுடைய நிலைமை இப்ப இன்னொரு பக்கம் லெபனான்லயும் மோசமாய் கொண்டே இருக்குது. ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் கடுமையாக இருந்துட்டு இருக்கு. அதனால நெத்தன்யாகு என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுக்கு மேல எங்களால பொறுமையா இருக்க முடியாது, நாங்க ஒரே நேரத்துல இரண்டு எதிரிகளையும் சந்திக்க தயாராக இருக்கோம், ஹிஸ்புல்லா மேலே நாங்க போர் தொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நெத்தன்யாகு இன்னைக்கு வந்து அறிவிப்பு கொடுத்திருக்காரு. அந்த அறிவிப்பை வந்து பார்த்தா ஆர்எட்ஸ் நிறுவனம், அதாவது இஸ்ரேலை சேர்ந்த ஊடகமே வந்து எப்படி அந்த செய்தியை வெளியிட்டிருக்காங்கன்னு பார்த்தா, நெத்தன்யாகு அவர்கள் நேற்று வந்து கிரியோட் சமானா பகுதிக்கு திருடனை போல வந்து பார்வையிட்டார். முழுமையாக எதையும் பார்வையிடாமல் வெறும் குறைந்த இடங்களையே பார்வையிட்ட அவர் மேயர்களை கூட பார்க்காமல் திரும்பி சென்று முரட்டத்தனமாகவும் முட்டாள்தனமாகவும் அறிவிப்புகளை கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போர் செய்ய போறோம், இனி நாங்க பொறுக்க மாட்டோம்னு சொல்லி நெத்தன்யாகு சொன்னதை வந்து அப்படி அவங்களுடைய ஊடகமே ஆர்எட்ஸ் நிறுவனமே வந்து இன்னைக்கு கலாய்த்து வச்சிருக்காங்க. அவர்கள் மேல ஏற்கனவே வந்து ஏவுகணை தாக்குதலை வேற இஸ்ரேல் செஞ்சிருக்காங்க. ஏன்னா அவங்க தான் அங்க நடக்கக்கூடிய நியூஸ்கள்லாம் ஓரளவுக்காவது வந்து உண்மையாக கொடுத்துட்டு இருக்காங்க. வடக்கு இஸ்ரேல்ல ஒண்ணுமே ஆகலைன்னு ஏமாத்திட்டு இருந்தாலும் வடக்கு இஸ்ரேல்ல என்ன ஆயிட்டு இருக்குது அப்படிங்கக்கூடிய தகவலை கொடுக்கறதே ஆர்எட்ஸா தான் இருந்துட்டு இருக்காங்க. கவர்மெண்ட்டுக்கெல்லாம் பயப்படவே இல்லை, என்ன மிரட்டலுக்கும் பயப்படாம நெத்தன்யாகு நேற்று கிரியோட் செமானா பகுதிக்கு போய் ஹிஸ்புல்லாவுக்கு பயந்து திருட மாதிரி வந்து திரும்பி போய் முட்டாள்தனமா ஒரு அறிவிப்பையும் கொடுத்திருக்காருன்னு சொல்லிட்டு அவங்க விவரிச்சிருக்காங்க. அப்ப இருக்கக்கூடிய நிலைமையில ஹிஸ்புல்லாட்ட இவங்க போர் செய்ய போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா மறுபக்கம் பார்த்தா ஈரான் வேற இவங்களை அடிப்பேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது நேரடியாக ஈரானை தாக்க முடியுதோ இல்லையோ, இது ப்ராக்சி வாராக மாறிட்டு இருக்கு. யாரெல்லாம் வந்து ஈரானுடைய ப்ராக்சிஸா இருக்காங்களோ, ஹிஸ்புல்லாவாகட்டும் ஹமாஸ், அவங்களோடு இப்ப வந்து இஸ்ரேல் மோதி கொண்டு இருக்குது. அவர்களை நேரடியாக தாக்குறதுக்கு பதில் இவங்க மேல வந்து போர் தொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல சிரியால அடிச்சதுல அங்கேயும் போய் மாட்டியிருக்காங்க. இதே சமயத்துல ஒரு முக்கியமான ஆள் ஒண்ணு ஈரான்ல மாட்டியிருக்காரு. இவர் யாருன்னு பார்த்தா ஈரானுடைய நார்த் வெஸ்ட் பார்ட்ல இருக்கக்கூடிய ரைட்டர், பிளாகர்னு இவரை சொல்லலாம். இவர் பேர் வந்து பார்த்தா ஒசைன் செபசான் அப்படின்னு சொல்லக்கூடிய அவரு ரொம்ப நாளாகவே ஈரான்ல தான் வசிச்சு வராரு. இருந்தாலும் வந்து இந்த தடவை என்ன சொல்லி கைது பண்ணியிருக்காங்கன்னா, இஸ்ரேலுடைய உளவாளி இவரு, மொசாட்டுடைய உளவாளின்னு சொல்லிட்டு அவரை இப்ப கைது பண்ணியிருக்காங்க ஈரான். இப்ப நேற்று வந்து கைது பண்ணியிருக்காங்க.
இதுல வந்து பார்க்கும்போது இதுக்கு காரணமாக அவங்க பின்புலமாக என்ன சொல்றாங்கன்னா, ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அந்த போஸ்ட்டுக்கு எத்தனையோ பேர் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க சோசியல் மீடியால. அப்படி கமெண்ட் பண்ணும்போது இந்த மனிதர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கு வந்து பார்த்தா ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் போட்ட போஸ்ட்டுக்கு வந்த லைக்கோட இவருடைய கமெண்ட்டுக்கு வந்திருக்க லைக் ஜாஸ்தியா இருந்திருக்குது. அதனால வந்து இவர் வந்து ரொம்பவே கவனிக்கப்பட்டிருக்காரு, யார் இவருன்னு சொல்லிட்டு. அப்படி என்னதான் அவர் கமெண்ட் போட்டாருன்னு கேட்டா எதையுமே அவர் எழுதவே இல்லை. ஒரு புல் ஸ்டாப் வச்சிருக்காரு, வெறும் புள்ளி வச்சிருக்காரு. அதாவது இதோட உங்க கதை முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அர்த்தமா அப்படிங்கிறது தெரியல. அதுக்கப்புறம் அந்த புல் ஸ்டாப்புக்கு எத்தனையோ லைக்ஸ் வந்திருக்குது. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணியிருக்காங்க, அதுல இருந்து அவரை கொஞ்சம் கவனிச்சு பார்த்து யாரு இவரு என்னன்னு பார்க்கும்போது இஸ்ரேலை சேர்ந்தவர்னு தெரிஞ்சு அவரை வந்து மொசாட்டுடைய உளவாளின்னு சொல்லிட்டு கைது பண்ணியிருக்காங்க. தேச துரோக வழக்கு மாதிரியான விஷயம் இது வந்து பார்த்தா ஈரானுடைய பாதுகாப்பு படையே வந்து கைது பண்ணியிருக்காங்க. என்ன நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. வெளியே விடுவாங்களா இல்ல வந்து தூக்கு தண்டனை கொடுப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பெரும் விவகாரத்துல இவர் கைதாயிருக்காரு. அதுவும் இது வந்து முதல் தடவை இல்லை. இதுக்கு முன்னாடி ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி அங்க போராட்டம் நடந்திருக்குது ஈரானுக்கு எதிர்ப்பாக. அப்ப அந்த போராட்டத்துல இவர் ரொம்ப மும்முரமாக கலந்திருக்காரு. அப்பவே இவரை கைது பண்ணி ஜெயிலெல்லாம் வச்சுட்டு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஈரான்ல தான் இருந்துட்டு இருக்காங்க. ரைட்டராகவும் பிளாகராகவும் வந்து அங்க வேலை செஞ்சுட்டு இருக்காரு. இந்த நிலைமையில இப்ப மொசாட்டுடைய உளவாளின்னு சொல்லிட்டு ஈரான்ல வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு. அடுத்து நம்ம கொஞ்ச நாளாவே சொல்லிட்டு இருக்கோம், ஐசிசில இருந்து தீர்ப்பு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சமீபத்துலதான் ஐசிஜேல இருந்து வந்துச்சு. ஐசிஜேல இருந்து என்ன சொன்னாங்க, அவங்க வந்து ரஃபால நீங்க தாக்குறதை நிறுத்துங்க, நீங்க செய்யக்கூடியது இனப்படுகொலைன்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் அவர்கள் நிறுத்தல. ஆனா ஐசிசியில ஒரு தீர்ப்பு வந்தா அதற்கு வந்து இஸ்ரேல் பயந்துக்குது. அது வர விடாம தடுக்கணும்ட்டு என்னென்னமோ முயற்சியெல்லாம் எடுத்தாங்க. நீங்க மட்டும் அப்படி கொடுத்தா நீங்க எல்லாம் வந்து யூதர்களுக்கே வந்து எதிரானவங்கன்னு சொல்லி ஐசிசியில இருக்கக்கூடியவங்க எல்லாம் பார்த்து மிரட்டினாங்க. இன்னும் அந்த தீர்ப்பு வராம இருக்கு, வரப்போகுதுன்னு சொல்லப்படுது. ஆனா இன்னைக்கு அதுல ஒரு நல்ல செய்தியாக அந்த வழக்கை தொடுத்ததே சவுத் ஆப்பிரிக்கா தான். அவங்க கூட பார்த்தா பல நாடுகள் சொல்லிட்டு இருந்தாங்க, நாங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம்னு சொல்லிட்டு அரபு நாடுகள் சொல்லிட்டு இருந்தாங்க. அதோட சேர்ந்து துருக்கியும் வந்து அவ்வப்போது என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, நாங்க சப்போர்ட் பண்ணுவோம்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில இன்னைக்கு ஸ்பெயின் வந்து சொல்லியிருக்காங்க, நாங்களும் வந்து உங்களோட சேர்ந்து வழக்கு போடுறோம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் செய்யறது இனப்படுகொலை தான், காசால அங்க நடந்துட்டு இருக்கிறதுல அநியாயம் தான் சொல்லிட்டு ஐசிசியில வந்து சவுத் ஆப்பிரிக்கா கூட சேர்ந்து ஸ்பெயினும் வழக்கு போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தா எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயம்னா, ஸ்பெயின்லாம் வந்து பல ஆண்டுகளாக பல யுகங்களாக இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தவங்க இன்னைக்கு அவங்களே இஸ்ரேலை எதிர்த்து வழக்கு போட்டிருக்காங்கன்னா அதெல்லாம் இஸ்ரேலுக்கு வந்து மரண சாக்கா இருந்துட்டு இருக்கு, என்ன இவங்க இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்களுடைய கவர்மெண்ட்டை வந்து அழுத்தம் கொடுத்துருக்காங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா கூட சேர்ந்து வழக்கு போடுங்க இஸ்ரேலுக்கு, இஸ்ரேல் கூட நீங்க முதல்ல ஒத்து போகாதீங்க, அவங்க கூட உறவு வச்சுக்காதீங்க, ரெண்டாவது அவங்களுக்கு எதிராக வழக்கு போடுங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் கொடுத்த அழுத்தத்தின் காரணமா தான் இது இன்னைக்கு நடந்திருக்குது. இல்லாட்டினா இவங்கெல்லாம் துணிஞ்சு வெளியே வந்து போட மாட்டாங்க. ஆனா அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு காசா விஷயத்துல யாரெல்லாம் வந்து பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்களோ அவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து பார்க்கும்போது தலைவர்களாக வந்துட்டு இருக்காங்க. இப்ப சமீபத்துல இந்த 2-3 மாசத்துல நடந்த தேர்தல் எல்லா பக்கம் பாத்தீங்கன்னா முக்கியமாக வெளிநாடுகள்ல, இங்க கிடையாது, நம்ம வெளிநாடுகள்ல சொல்றோம், எல்லாருமே பார்த்தா பாலஸ்தீன விஷயத்துல நாங்க பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட்டா இருப்போம், இஸ்ரேலை வந்து எதிர்க்கிறோம், இஸ்ரேலோட உறவை முறிக்கிறோங்கிறது தான் அவங்களுடைய எலெக்ஷன் கேம்பெயின்ல அவங்க வைக்கக்கூடிய நிபந்தனைகளாக இருந்துச்சு. அதை பார்த்துட்டு தான் மக்கள் அவர்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. எந்த அளவுக்கு மாறிடுச்சு பாருங்க. தங்களுக்கு என்ன வேணும்னு கூட மக்கள் கேட்கல. பாலஸ்தீன விஷயத்துல பாலஸ்தீனருக்கு நாங்க ஆதரவா இருப்போம், இஸ்ரேலுக்கு நாங்க ஆதரவா இருக்க மாட்டோங்கிறதை சொல்லியே வந்து என்ன பண்ணாங்க, மலேசியால இப்ப வந்து பிரதமர் பதவி ஏற்றிருக்காரு, அவர் பேட்டியெல்லாம் கொடுத்திருந்தாரு. அந்த மாதிரி பல இடங்கள்ல நடந்துட்டு இருக்குது. ஸ்பெயின்ல கூட வந்து இன்னைக்கு அழுத்தத்தை கொடுத்து வழக்கு தொடுக்க வச்சிருக்காங்க. கண்டிப்பா அதனுடைய தீர்ப்பு அப்படிங்கிறது நெத்தன்யாவுக்கும் சரி, நெத்தன்யாவுக்கும் அரசு வாரண்ட்ல தான் முடியும். அது இல்லாம ரொம்ப முக்கியமா இந்த பக்கம் வந்து பார்க்கும்போது ஹமாஸ் தலைவர்களுக்கும் வரும். ஆனா ஹமாஸ் தலைவர்களுக்கு வர்றதுனால ஒரு நஷ்டமும் இல்லை. அவர்கள் இன்னும் ஆட்சியெல்லாம் செய்யவே இல்லை, ஏற்கனவே அவர்கள் எல்லாமே இழந்துதான் இருக்காங்க. அதனால அவர்களுக்கு தெரிஞ்சதுதான். இப்பவே வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இவர்கள் எல்லாம் தீவிரவாதிகன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஜெயிக்கிற வரையும் வந்து அந்த சோதனைகள்லாம் அவர்களுக்கு இருக்கும். ஜெயிச்சதுக்கு அப்புறம் பார்த்தா அது அப்படியே மாறிடும் தலைகீழாக. இன்னைக்கு அப்படி அவர்கள் வழக்கோடு இணைந்திருக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்பவே கவனிக்கப்படத்தக்க ஒரு விஷயமாக இருந்துட்டு இருக்கு. இறுதியாக பார்த்தா இன்னைக்கு ஒரு செமையான சம்பவத்தை பண்ணி வச்சிருக்காங்க ஹமாஸ். நம்ம அவ்வப்போது சொல்லிட்டு தான் இருக்கோம். அவங்க என்ன பண்றாங்கன்னா இஸ்ரேல் பகுதிக்குள்ளேயே வந்து நுழைந்து கொண்டு இருக்காங்கன்ட்டு. இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரஃபாவுடைய பகுதியில் இருக்கக்கூடிய பங்கர் வழியாக புகுந்து கரீம் சலூம் பகுதி வழியாக அங்க பக்கத்தால் இருக்கக்கூடிய இஸ்ரேல் இராணுவம் ஆக்கிரமிக்கப்பட்ட இஸ்ரேல் பகுதி இருக்கே அந்த இடத்துல இருக்கக்கூடிய இஸ்ரேல் இராணுவத்துடைய தலைமையகம் கிட்ட போய் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா துப்பாக்கி சூடும் கையெறு குண்டுகளையும் வந்து வீசியிருக்காங்க. அதுல அந்த இடத்துல வந்து இஸ்ரேலை சேர்ந்த பயங்கரவாத இராணுவம் வந்து இறந்திருக்குது அப்படிங்கிறதை வந்து ஹமாஸ் வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. அதாவது நேற்று வந்து ரொம்பவே வந்து பனிமூட்டமாக இருந்திருக்கு. அந்த பனிமூட்டத்தை பயன்படுத்தி என்ன பண்ணிட்டாங்கன்னா ரஃபாவிலிருந்து பங்கர் வழியாக கரீம் சலூம் போய் அங்கிருந்து வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேல் பகுதிக்குள்ளேயே நுழைஞ்சு அவங்க வந்து அங்கிருந்து இராணுவ தளத்தை வந்து தாக்கியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து காசாக்குள்ளேயே இத்தனை இராணுவம் உள்ள வந்துட்டு தான் இருக்கு. ஏன் இஸ்ரேலுக்குள்ள போய் தாக்கணும் அப்படின்னு பார்த்தா இவங்க அவ்வப்போது என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா நாங்கள் ரஃபாவில் இருக்கக்கூடிய ஒரு பங்கர் விடாமல் எல்லா பங்கரையும் அழிச்சிட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் நீங்கள் ஒன்றும் அழிக்கல, நாங்கள் பாருங்கள் அந்த பங்கர் வழியாக நாங்கள் இஸ்ரேலுக்குள்ளேயே வரோம். நீங்கள் என்ன நினச்சிட்டீங்க, நாங்கள் ரஃபாக்குள்ளே பங்கர் வழியாக நாங்கள் உங்களை தாக்குவோம்னு மட்டும் தான் நினச்சிங்க. அந்த பங்கர் வழியாக நாங்கள் இஸ்ரேலுக்குள்ளே கூட நுழைய முடியும்னு சொல்லி இஸ்ரேலுக்குள்ளேயே என்ன பண்ணிட்டாங்க, நுழைஞ்சு தாக்குதல் பண்ணிட்டாங்க. அப்போ இவங்க வந்து சொன்ன மாதிரி எதையும் வந்து ரஃபால இன்னும் பங்கரெல்லாம் அழிக்கலை அப்படிங்கிறதை அவங்க உறுதிப்படுத்தியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா ஏவுகணை தாக்குதலே நீ வராது, நாங்கள் எல்லா ஏரியாவையும் என்ன பண்ணிட்டோம்னா எங்களுடைய கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம், இன்னி வந்து அங்கே வந்து ஏவுகணை தாக்குதல் செய்யறதுக்கெல்லாம் இடம் இல்லைன்றாங்க. உடனே என்ன பண்ணாங்கன்னா தொடர்ந்து ஏவுகணையை வந்து ஹமாஸ் தரப்புலேருந்து இஸ்ரேலை நோக்கி வந்து வீசினாங்க. வீசி நீங்கள் வந்து சொல்கிறதெல்லாம் உண்மை கிடையாது, மக்களை ஏமாத்தாதீங்கன்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ணாங்க. அதனால வந்து இவங்க பொய்யான விஷயத்தை சொல்கிறாங்க அப்படிங்கிறதை வந்து உறுதிப்படுத்துவதற்காக இந்த ஒரு தாக்குதலை பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு போராளியும் சேர்ந்து இறந்துருக்காரு. அங்கே போயிட்டு திரும்பி வர முடியாமல் ஒருத்தவங்க இறந்துருக்காங்க. மற்றவங்க எல்லாருமே பார்த்தா பங்கர் வழியாக மறுபடியும் பூந்து ரஃபாக்குள்ளே வந்துட்டாங்க. இதை பற்றி இஸ்ரேல் என்ன அறிவிக்கிறாங்கன்னா 2 பேர் தான் இறந்துருக்காங்க, 4 பேருக்கு படுகாயம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அவங்க எப்பயுமே வந்து ஒரு துல்லியமான கணக்கை கொடுக்க மாட்டாங்க. ஹமாஸ் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா அங்கே 10 பேர் இருந்தாங்க, 10 பேருமே வந்து இறந்துருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது இன்னைக்கு இஸ்ரேல் எந்த அளவுக்கு பலவீனமாக இருந்துட்டு இருக்கு, பொய்யான கதைகளை மட்டும்தான் கட்டவிழ்த்து விட்டுட்டு இருக்கு, போரில் தொடர்ந்து அவர்களுடைய பின்னடைவு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு காட்டக்கூடிய நிகழ்வாக இருந்திருக்கு. இதெல்லாம் தான் முக்கியமான தகவல். அடுத்த ஒரு காணொலியில் நம்ம சந்திக்கலாம்.